இயக்குனர் பாலு எஸ் வைத்தியநாதன் இயக்கத்தில் தாரகை சினிமாஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் அறம் செய். அறம் செய் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இந்த விழாவிற்கு ஜீவா, அஞ்சனா கீர்த்தி, மேகாலி மீனாட்சி, நடிகர் TSR, திரு பயில்வான் ரங்கநாதன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த படத்தை பற்றி நிறைய சொல்லலாம். டைரக்டர் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு வேலை பண்ணுவார், அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவார், ஃபஸ்ட்டு வந்து அந்த கோட்டை அழிச்சிட்டு புதுசாக ஒரு கோடு போடுவார். ஸோ அதனால் வேலை செய்யல பார்த்தீங்கன்னா படத்தில் நிறைய ஃபைட் இருக்கும் இல்லையா, எனக்கு அவருக்கு நிறைய ஃபைட் இருக்கும். ஸ்டார்டிங்கில் பார்த்தா ஃபஸ்ட்டு செட் ஆகும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு இல்லை வேணாம் இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவார். இப்படியே தான் போயிட்டுருக்கோம் படம் ஃபுல்லாகவே. ஆனால் படம் கடைசியில் ஃபைனலாக அப்படியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவரும் எனக்கு செட் ஆகிட்டார், நானும் அவருக்கு செட் ஆகிட்டேன். அவரோட கேரக்டர் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் அப்படியே ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரெசன்ட் மீடியா பார்த்துட்டு படம் ரிலீஸ் ஆகும். எங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.
எல்லா பத்திரிகை ஆசிரியர்களுக்கும் ஊடகத்துக்கும் எல்லாம் இங்கே வந்திருக்கிற என்ன ரத்தத்துக்கு மேலே என்ன நண்பர்களும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இந்த பாட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, மனசார நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுவீங்க நான் நினைக்கிறேன். நானும் நீண்ட காலமாக எனக்கு ஒரு நல்ல நண்பர் கிடச்சிருக்காரு, நல்ல ஒரு இயக்குனர் கிடச்சிருக்காரு, நம்ம பாலு சார். இல்லை உண்மையில சொல்லப்போனால் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணவான்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் கஷ்டப்படல சார், ரொம்ப இஷ்டப்பட்டு தான் பண்ணோம் இந்த படம் அறம் செய் சார். ஒரு ஒரு லொக்கேஷனுக்கு வந்து ஒரு லொக்கேஷன் பார்க்குறதுக்கு 10 நாள் 7 நாள் ஆகும் சார். அது மாதிரி ஒரு சாங் ரிஹர்சல்ஸ் பண்ணுறதுக்கு 3 நாள் 4 நாள் திருப்தி ஆக மாட்டார் டைரக்டரு. அவருக்கு வந்து சாங்ஸ் வந்து சங்கர் சார் கிட்டே இருந்து வந்துட்டாங்களா, விசி குருநாதன் சார் சங்கர் சார் கிட்ட அவங்களோட ஹை மேஜினிக்கு வந்து ரொம்ப லெசனாக இருக்கும். எனக்கு ரொம்ப பேர் வாங்கி கொடுத்துருக்காரு பாலு சார். திரு பாலு சாருக்கு ரிஹர்சல்ஸ் கொடுக்கும்போது நான் ஒரு 10 மூமெண்ட் கம்போஸ் பண்ணுவேன். மாஸ்டர் மறுபடி பண்ணலாமா, அதே இப்போ சரவண சண்முகம் எடிட்டர் சார் சொன்னாங்க. அதுபோல் ரொம்ப அருமையான ஒரு இயக்குனர் சார். ஒரு கஷ்டமே எல்லாம் சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு பண்ணோம் கஷ்டப்பட்டு பண்ணோம்னு சொல்லுவாங்க. சத்தியமாக நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ணோம் சார். இந்த பாட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பாரிசு இருந்த தமிழ்நாடு பாரதியாரோட சாங்கு நடக்கிறதுக்கு அவரோட ஸ்டிக்கு பிடிச்சி எத்தனை ஹோமர்ஸ் அண்ணா அத்தனை ஹோமர்ஸ், அதுக்கே ஒரு படம் எடுத்திருக்கலாம். அதே மாதிரி நான் என்ன லொக்கேஷன் வேணாலும் சரி சார், நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாடா வாடா வஞ்சிர தேவா, சோக்கிதானி, விஜய் அஜித் சாங்கு ஸ்டாப் பண்ணி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க சார். அதுக்கே நீங்கள் ஒரு கைத்தட்டு தட்டலாம் தயவு செய்து. அந்த லொக்கேஷனோட சம்பளம் ஒரு நாளைக்கு 80,000 ரூபாய் சம்பளம் சார். ஒரு டான்ஸ் மாஸ்டர் ரமேஷ் கமல் கேட்குறாருன்னு சொல்லி அந்த சாங்கில் நிப்பாடி வச்சு விஜய் சாங்கு அஜித் சாங்கையும் ஸ்டாப் பண்ணி எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு திரு பாலு சார். அதுக்காக அவங்களுக்கு கை தட்டணும் ப்ளீஸ். நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க சாங்ஸ் எல்லாம், அதுக்கெல்லாம் எனக்கு நடன இயக்குனர் வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த கம்பெனியில் அத்தனையுமே சார், இந்த டெக்னீஷியன்ஸ் அத்தனையுமே ரொம்ப அழகான technicians sir, very good genuine technicians எல்லாமே. எனக்கு இந்த மாதிரி டான்சஸ் வேணும் சார். டேப்பு கடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு 10 நாள் ஆயிடுச்சு சார். கோயம்புத்தூரில் ஆர்டர் பண்ணி ஃப்ளைட்டில் அவர் வச்சிருக்கார் சார். அவர் ஒரு கை தட்டலாம்.
அந்த இப்போ இருக்கிற தட்டு, அந்த பரத்தட்டு வந்து இல்லை, சொல்லக்கூடாது நம்ம, காட் is great. அந்த டேப் எங்கேயும் இல்லை. தேடி தேடி பார்த்தோம் சென்னையில், எங்கே கடிக்கல, 5 கடிக்கல. கோயம்புத்தூர் ஆர்டர் வச்சு ஃப்ளைட்டில் வர வச்சிருக்காரு வித்தின் 4 ஹவர்ஸில். அந்த மாதிரி எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாம் நமக்கு எல்லாமே, கேமராமேன் சார் சரி, கண்ணன் சார் சரி, சிவகுமார் சார் சரி, முத்துமனோர் சார் சரி, ஜீவரத்னம் சார் சரி, எடிட்டர் சரண் சண்முகம், அவருக்கும் எனக்கும் பிரச்சனை வந்துடும், தகராறு வந்துடும். சாங் இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், நாங்கள் 2 பேரும் தகராறு பண்ணி கஷ்டப்பட்டு அதில் பண்ணி செஞ்சு, டைரக்டர் சார் பாருங்கள் சார் சாங் எப்படி இருக்கு, மாஸ்டர்ஜி மறுபடியும் ஸ்டார்ட் வந்து போகலாமா, ஆ ஓகே போகலாம் அந்த மாதிரி. ஆனால் ரொம்ப it's a great lesson to Balu sir, Balu Vaidyanathan sir, எல்லாருமே ப்ரொடியூசர்ஸ் எனக்கு எல்லாம் எது கேட்டவங்க கொடுத்துருக்காங்க. இந்த தாரகை சினிமாஸில் எனக்கு நிறைய குறை வாய்ப்பு கொடுத்த திரு பாலு வைத்தியநாத் சார் அவர்களுக்கும், ப்ரொடியூசர் சார் அவர்களுக்கும், டெக்னீஷியன் சார் அத்தனை பேருக்கும் என் மனதார நன்றி. இங்கே வந்திருக்கிற ஊடகம், இங்கே வந்திருக்கிற பத்திரிகை ஆசிரியர்களுக்கும், என்னோட ரத்தத்திலான ரத்தம் நண்பர்களும் பெரியவர்களுக்கு எல்லாருக்குமே, என் குரு தியாகு தங்க மாஸ்டர் அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you sir, thank you.
Balu sir வந்து என்னை அழைச்சி எனக்கு ஒரு இதில் ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. ஒரு அரசியல் ரவுடி கேரக்டரு, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கேன். பாலு சாரை பற்றி நம்ம மாஸ்டர் சொல்லிட்டு போனாங்க, அது அத்தனையும் உண்மை. அவர் கூட நான் பயணிக்கிறேன், பாலு சார் கூட நான் ஏறக்குறைய ஒரு 25 வருஷமாக பயணிக்கிறேன். அவருடைய அந்த தியாக மனப்பான்மை, இந்த ஷாட் இப்படி தான் எடுக்கணும்னா அப்படி தான் எடுப்பார். ரொம்ப டெடிகேஷனோட ஒர்க் பண்ணுவார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தின் மூலிமா எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற சுந்தரவல்லி மேடம் தோழர், அவங்கள வரவேற்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. மாஸ்டர் ஜாக்குவார் மாஸ்டர், பைல்வான் சார், மேடையில் இருக்கிற எல்லா பெரியவர்களுக்கும் என்னுடைய நன்றி.